வணக்கம். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிவுகள். ஸோ இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இரநூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்கள்லையும் பாஜக கூட்டணி இரநூற்றி தொண்ணூற்றி மூணு இடங்கள்லையுமே வந்து முன்னிலையில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே தனி பெரும்பான்மை அற்றவர்களாக உள்ளனர். இப்போதைக்கு நிலைமைப்படி பிஜேபி தான் அதிகமாக இருக்குது. ஸோ பிஜேபிக்கு தான் ஆட்சி அமைக்கிறதுக்கு அதிகாரம் எல்லாமே இருக்குது. ஸோ பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் அதுதான் இல்லை. எல்லாரும் அப்படியே இருந்துட்டால் பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும். ஆனால் வந்து தனி பெரும்பான்மை பிஜேபிக்கு கிடைக்கல. இரநூற்றி நாற்பது தொகுதிகளில் தான் பிஜேபி மட்டும் தனித்து ஜெயிச்சிருக்கு. மிச்சம் உள்ள ஒரு ஐம்பத்தி மூணு தொகுதி எல்லாமே வந்து கூட்டணி மூலமாக வந்தது. அதே மாதிரி வெறும் தொண்ணூறு சொச்சம் தொகுதியில் தான் காங்கிரஸ் மட்டும் தனியாக ஜெயிச்சிருக்கு. மீதி உள்ள எல்லாமே வந்து கூட்டணி மூலமாக, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது தொகுதி போயிருக்கு. ஸோ அப்படி கூட்டணியை நம்பி தான் ரெண்டு பேருமே இருக்கிறதுனால தனி பெரும்பான்மை காங்கிரஸுக்கும் இல்லை, பிஜேபிக்கும் இல்லை. இந்த காரணத்தினால பிஜேபி கூட இருக்கிறவங்க காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளே சேரலாம், காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறவங்க பிஜேபி கூட சேரலாம். இந்த மாதிரி எப்படினாலும் மாறி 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 என்னெல்லாமோ நடக்கலாம். ஸோ ஒரு வந்து த்ரில்லர் படம், த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க போகுது இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு. Because இந்த எலெக்ஷன்ஸில் வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் இதுனா நடந்திருக்கு. இப்போ கிங் மேக்கராக ரெண்டே ரெண்டு பேரை சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து பீகார் நிதிஷ்குமார், இன்னொருத்தர் ஆந்திரா சந்திரபாபு நாயுடு. ரெண்டு பேர்கிட்டையும் நிறைய தொகுதிகள் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் பிஜேபியும் போட்டி போட்டு அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணியும் அவங்கக்கிட்ட போட்டி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் அது பண்ணுறோம் இது பண்ணுறோம் அப்படின்னு. அதாவது ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, நிதிஷ்குமாருக்கு துணை பிரதமர் பதவி, இந்த மாதிரினா இந்தியா கூட்டணி வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த மாதிரினா தகவல் வந்திருக்கு. பட் அதிகாரப்பூர்வமாக எதுவும் இந்த மாதிரி தகவல்லாம் வராது. இந்த மாதிரி இணையத்தில் வரும். பட் அவங்க அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி இவங்களும் நிறைய ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ கேபினெட் மினிஸ்டரில் வந்து நிறைய பேருக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பல ஆஃபர்ஸ்கள் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பேரையும் தக்க வச்சுக்கிறதுக்கு பிஜேபி கூட பிஜேபியும் ஆஃபர் பண்ணுவாங்க, அவங்கள இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு இந்தியா கூட்டணியும் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறனால இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டை கூட சந்திரபாபு நாயுடு வந்து கேன்சல் பண்ணியிருக்காரு. ஏன்னா அபார வெற்றி பெற்று முதலமைச்சராக கூட ப பதவியேற்க போகிறாரு ஆந்திரா சட்டமன்ற தேர்தல் எலெக்ஷனில். இருந்தும் ப்ரெஸ் மீட்டில் கொஷின் கேட்பாங்க, யாருக்கு ஆதரவு கொடுக்க போகிறீங்கன்னு. ஸோ அதனால் இப்போதைக்கு முடிவு பண்ணாமல் ஜஸ்ட் ப்ரெஸ் மீட்டே கேன்சல் பண்ணியிருக்காருன்னா அப்போ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தான் நம்மளுக்கு நினைக்க தோணுது. எப்படியோ இங்கேருந்து அங்கேயோ அங்கேருந்து இங்கேயோ எல்லாரையுமே வாங்கி போட்டு கடைசியில் ஒரு ஆட்சி அமைப்பாங்க. அது காங்கிரஸா இல்லைன்னா வந்து பிஜேபியா அப்படின்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. என்ன தான் பிஜேபி அதிகமாக இடங்கள் பிஜேபி கூட்டணி பெற்றிருந்தாலும் இந்த கூட்டணின்னு வந்த உடனே கூட்டணி தனி பெரும்பான்மையாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. கூட்டணி இருக்கிறம்போது யார் எங்கே வேணாலும் தாவுவாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே தற்போது இன்ன இன்றைய தற்போதைய நிலவரப்படி வாய்ப்பு கிடையாது. யார் யார் யாருக்கு ஆதரவு அளிக்கிறாங்க அதை பொறுத்து தான் வாய்ப்பு. ஒருவேளை இப்போ வாய்ப்பு கொடுத்துட்டு பின்னாடி கூட ஆட்சியை கலைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி என்னனாலும் நடக்கலாங்க. அந்த அளவுக்கு இந்த முறை பாஜக கொஞ்சம் மோசமாக தான் இருந்திருக்கு. என்னதான் ஜெ அதிகமாக ஜெயிச்சிருந்தாலும் போன முறை மாதிரி தனி பெரும்பான்மை இல்லாததுனால இதுதான் தற்போதைக்கு நிலைமை.